அடிக்கடி வருக கொஞ்சம்.
அடிக்கடி வருக கொஞ்சம்.
அதான் அப்படி என்று இருமநேரமாக ராஜாதிராஜன் ராஜமார்தாண்டு ராஜூரண்டு ராஜ ராஜவாங்கி ராஜ சபைநாடு
ஆம் என்றார். இந்த பிரகாரமாக ராஜாதிராஜன் ராஜமார்கண்ட ராஜு ரெண்டு ராஜு ரெண்டு ராஜு வணங்க அர்ஜுன பெருமான் வருகின்ற விதம் காண்க.
நான் அர்ஜுன
வேணாம் ஒன்று வச்சுக்காரு.
ராஜா ராஜ ராஜ வரதண்ட ராஜ வரதண்ட ராஜ வளாகல விளங்கக்கூடிய அர்ஜுன பெருமானுக்கு வெகு பெற.
மாதவன் நார்மர உயன் கண்ணா ஜாக்கிரை மேவிடத்தில் சர்வ ஜாக்கிரதையோடு காணப்படுகின்றனையா
ஐயா, சர்வ ஜாக்கிரதையாக காவல் இருக்கின்றேன் ஐயா.
வரலாம் அல்லவா?
தாராளமா வாங்க.
எனத்திரத்து வாரவர் வந்து பூமாரி பையன்.
கூடிக்கிட்டா கோயிந்தா கூடிக்கிட்டா கூடிக்கிட்டா.
அந்திரத்து
அடிக்கும் போது ஓசை கிளம்புது, அடிக்கும் போது ஓசை கிளம்புது. ஓடி ஓடி முடிஞ்சாலும் ஓட்ட ஓட்ட பார்க்குது, ஓடி ஓடி முடிஞ்சாலும் ஓட்ட ஓட்ட பார்க்குது. ஓங்கி அடிக்கும் போது ஓடி ஓடி முடிஞ்சாலும்
தாய் காவலன் ஓடிவான் ஓடிவான்.
ஐயா யாருங்க?
பேர் வளர்த்த நச்சவை அரிய பெரிய கலைகளை கற்றுணர்ந்த கலந்தனவான்கள், கல்வி கலைகள், மாமேதைகள், அறிஞர்கள், கலைஞர்கள், புலவர்கள் நிறைந்த தெய்வீக சபையாகும்.
நற்சபை கடந்தளவான்கள், கல்வி கடல்கள், மா மேதைகள், அறிஞர்கள், கலைஞர்கள், புலவர்கள், தெய்வீக சபை.
இந்த நற்பெரும் அவையிலே வந்தனவார் இன்னார் இனியார் என்ற விளக்கம்.
அவையிலே எந்த நபர் இன்னார் இன்னார் சொன்னால் தெரியும் ஐயா.
அமைதி தேவை.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சந்திர குலத்திலே சுந்திரம் போல் அவதரித்தவர்கள் மூன்று நபர்கள்.
சந்திரர் குலத்திலே மூன்று நபர்கள்.
ஒன்று திருநாட்டு மகாபிரபு, இரண்டாவது பாண்டுபுத்திர மகாராஜா, மூன்றாவது மூவேந்தர்களிலே தலை சிறந்தவராக விளங்கக்கூடிய எம்முடைய தந்தை டேய்,
மகாபிரபு, பாண்டுபுத்திர மகாராஜா, விதுராழ்வார் வேந்தரிலே விளங்கக்கூடிய சந்திர கவுண்டர் தாங்க.
சந்திரா
சந்திர சந்திர கவுண்டர் மூலியாரா?
சந்திரகவுண்டு மூலையா இருப்பா. சீதாராம ஒரு ஏகாலி
இவர் ஏகாலியா அவரா? சரி ஓடி இருக்கட்டும்.
ஆக எம்முடைய தந்தை மூவர்களை நடுவோர் அவர்தான் பாண்டுபுத்திர மகாராஜா.
ஆமாங்க. தந்தை நடுவர் பாண்டுபுத்திர மகாராஜா.
ஆமாம், என்னுடைய தாய்
ஓத்தா பஞ்ச கல்யாணி கல்யாணி.
பஞ்சா கல்யாணி.
யாருங்க டேய், எனக்கு ஆவாத சொற்களே அதான். நீ எதிர்பார்க்கறது தெரியாது.
ஐயோ ஐயோ, ராடு வச்சு,
ஆவாத வார்த்தையே அதான். யார யாரை பார்த்து ஓத்தான்ற? ஏய், யார யாரடா?
ஐயோ ராடு வச்சுக்கிறங்க, மூச்சுக்கு போகுது
என்ன முறியிட்டும் போட
யாருங்க?
எனக்கு.
இருந்து மட்டும் என்ன பயன்?
ஐயோ,
யாரை பார்த்து ஓத்தான்ற? டேய், ஏய், உன்னுடைய தாயார்
நாங்க அப்படிதான் பேசிக்குவோம். ஆ நாயர்,
நாயார் தாயார்
யாரு? சீதாராமன் அடிக்கிறான்.
தாயார்,
தாயார்
ஆ தாயார்.
என்னுடைய தாய்.
ஆமாங்க.
எனக்கு பேச தெரியாதா? உன் தாயார்னு கேட்கணும்.
அதாங்க
எடுத்து உன்னை கோத்தான்ற.
இத்தார சொல்ல மாட்டேன்.
எங்க வாசம் உண்டு? எங்கிருந்து வாசம் பண்ண? சொல்றா.
அவன் தெரியல. நான் கேட்கறதுமே நான் கேட்கறது தெரியல அவனுக்கு.
நான் இங்க தானே வரேன். அட சொல்றது ஐயோ,
யாருங்க அம்மா இந்த வார்த்தையை சொல்லி கொடுத்தோம் நாங்க?
வாத்தியார் சொல்லி கொடுத்தா
அம்மா சொல்லி கொடுத்தா?
இதெல்லாம் சரளமா.
போவா டாப்ல வச்சு
யார யார இதையா சொல்லி கொடுத்தா? சொல்லுமா?
ஐயோ
டேய் மணியா,
ஐயா
சிக்கிட்டு போலாச்சா
என்னை கூப்பிட்டா அவருக்கு உயிரோடு இருக்க மாட்டேன் வெளியே தெரியுமா?
போட்டு.
அலறுவார் அப்படியே.
டேய் கூப்பிடுறா அவனை. எவன் உயிரா இருக்க மாட்டேன்னு சொன்ன கூப்பிடுறா அவனை.
ஏய் வாடா,
அவன் எவனா இருந்தாலும் கூப்பிடுறா.
வா வா வா.
வாத்தா டேய் டேய் யோ
என் மேலேயே கை வச்சியா? என் தம்பி மேல கை வச்சா அப்படியே மார்கழி மார்கழி எடுத்துருவான்.
யோ யோ வாத்தா
லெஃப்ட் கை ரைட் கால் கண்டிப்பா எடுத்துருவான்.
டேய் கூப்பிடுறா.
டேய் வாத்தா எவனா என் அண்ணன் வந்தானா?
கேளு கேளு கேளுடா, நீ கேளுடா.
டேய் யோ இது அப்போ
எதிராளி வாத்தாலும் வாங்கு, எதிராளி வாத்தாலும் வெளியே கூப்பிட்டா மட்டும் போதாது.
ஆ நோ தலைமலண்ணா பாவம் நீ வேற வயசுல புள்ள வச்சுங்கிற அது கழிஞ்சிட போகுது. நம்மளை கூப்பிட்டு யாரு யாரு?
என்ன விஷயம்?
அட உங்க அம்மா தலையா இருக்கா? அது கேளடா தேவடியா பையா. யாருக்கு கேளா?
டேய் இங்க வா, உன்னை அடிச்சது யாரு?
யார் உன்னை நடிக்கலண்ணா?
சபை சபை எப்படியா சபை
உன்னை இந்த தொண்டில கேட்கல உன்னை. யாவனா நம்மள அடி கூப்பிடானு கேள்றானா?
நான் எங்கடா
தவார்
மகாராஜா
தவார் அடிச்சா
இவன் அடிக்கிறதுக்கே எனக்கு கை வர்றடா, ஓடுறா.
அவனை அடிச்சா யார் எகிரியும்.
ஆ யாரா எவன் உயிர் போகன்னு சொன்னவன் யாரு?
ஐயா
உயிர் போன்னு சொன்ன யாரு?
உன்ன உன்ன
யாரா? ஏங்க ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறேன்.
டேய் என்னது நம்மள அந்த முடம்
ஓ காது
யார் யாருக்கா இருக்கான்?
குடிக்கலங்க. அவன் அவனுக்கு அது சீதாராமனுக்கு
எவன் அவனுக்கு ஏண்டாடுறது? டேய் ஏறது? ஏய் ஏய்
அட உமா தலையா இருக்கா மெதுவாடியாடா.
அடிக்கிறவன் நாங்க அவனை போய் கேக்குற.
ஐயோ உனக்கா உனக்காக முடியுமா?
ஏய்
நீ யாரு? பெரியாண்டவர் இல்ல.
பெரியாண்டவர் என்றால்
டேய் அந்த டேய் உனக்கு அடி வாங்கணும்னா
அடி வாங்குறவனுக்காவது மூளை இருக்கணும், அடிக்கிறவனுக்காவது இருக்கணும்ன்றியா?
இல்லனா இல்லைங்க
யாருக்கு இருக்கணும்? யாரா இருக்கணும்?
குடும்பம் குடும்பம் கட்டு மூடும். தேவர் வெண்டி தள்ளின்னா போகணும் காலையில.
ஏய்
நினச்சி பார் சேர்ந்த மங்கள்த்த வெண்டி பஞ்சர் ஆகி போடுவேன்.
யார் வேண்டிய பஞ்சராக?
அது உந்து இல்லைங்க.
எவதெல்லாம் ரதமடா ரதம்.
நம்ம கம்பெனிலேயே ஒன்றுத்துக்கும் உதவாத வேண்டிய யாருக்கான சீதாராமன் வந்து எழுபத்தி ஏழு மணிக்கு தான். ஆனா கேளா அதான் சும்மா யானை மாரி போதும் கேட்டா. நம்ம வீட்டு பாரு சும்மா சிங்க மாதிரி இருக்குது பாரு. காயில போட்டு பத்து பத்து ரூபா ஒரு கிலோ இருந்து.
யார் உண்டு? சாபாஷ். டேய் இறந்து ஊரா?
ஐயா நீ இறந்த ஊரு
இறந்து ஊரா? எங்கடா இறந்து? அடிச்சுக்கிறே இருப்பானா?
அச்சினா இருப்பாருன்றா அவரு அச்சினா இருப்பாருன்றா.
யாரு அவன்ற? அவர் இவர் என்ற ஏகாவதரமா உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்தோம்.
ஐயா நீ யாரு?
அவர் இவர்
எங்க வாத்தியார்
இல்லையே.
யாரு நீ? காலஞ்சா.
பாண்டவர் அனுமானா வணங்கக்கூடிய அடியனுடைய ராமையை அர்ஜுன பெருமான்
ஐயோ ஆ
வாழ்க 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 வாழ்க.
வாழ்க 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 சொல்றா வாழ்க.
உன் அடிச்சுக்கினா வாயில
டேய் டேய் அடியேன் அர்ஜுன பெருமான்,
டேய் டேய் ஜனத்துல ஏறி பாருடா வாடா பா தூங்குற ஜனத்தை எதிர ஏறி நடப்பீங்க
அர்ஜுன கருமான்
மகாராஜா. அவன் நாய் மாரி கொஞ்சம் விடுவாங்க.
அர்ஜுன பெருமான் அப்படி பெருமையோடு வருகிறாங்க.
அர்ஜுன வருவான் நீ வாழ்க, உன் முன்னாடி மளிகை வாழ்க.
எங்கிட்டியவா?
மகன் என்னது இது?
டேய் சொல்லி சொல்லி
இது என்ன சொல்லலாம்? ஏய் இந்த மகாராஜா, இந்த பாரு, நான் மோசமான தேவடியா பையன். ஆமா நான் மோசமான தேவடியா பையன்.
பார்க்கலாமா?
எனக்கு கோவம்.
இல்லைன்னா செத்துருவியா?
அடிக்காதே அவை தனிலே அருள் பெரும் ஜோதி கொடியாரங்கம்மா
டேய் பாண்டவர், டேய் ஏய் ஏய் ஏய்
ஆதி
பாண்டவர் நடுவோர் அர்ஜுன பெருமான்.
அர்ஜுன பெருமான் சிறுவஞ்சிப்பட்டு இல்ல அஸ்தினபுரம்.
நாங்கள் வாழ்ந்த இடமோ இந்திர இந்திரபிரஸ்தம்.
அவங்க ஆ சொல்லுங்க.
நாடிடந்து வீடிழந்து நகரிழந்து நாங்கள் வாழும் இடமோ தற்பொழுது உபலாந்து.
மூளைப்பட்டு இப்ப இருக்குது.
ஆமாம், அப்படி வருவோடு இருக்க யார் இந்த மகாபாரத போரியை வல்லவன் என பேரெடுக்க காரணம்?
ஆமா பல்ல யார்?
நான் துரோணர் அருமை சீடன் கொண்டு, நான் துரோணர் அருமை சீடன் கொண்டு குணவி சேடனின்
ஆடு பாரு மகாடா கோழி பாரு முறுக்கு, ஆடு பாரு மகாடா கோழி பாரு முறுக்கு.
தனுர்வேத மந்திரத்தை சிக்கர கற்ற துரோணருடைய சீடன், அவருடைய சொல்லில் குணவிசேடன்.
நம்மளுடைய ஆசான் குணசேடன்.
அவர் ஒன்றாக உரைத்தால் இரண்டாக செய்ய வல்லமை படைத்தவன் அர்ஜுன பெருமான்.
இந்த அர்ஜுன பெருமான் வாதியர் ஒன்னா சொன்ன பத்த செய்வேன்.
ஆமாம், என்ன போய் வேலைக்காரர் நீ சொல்றியா?
நீ வேலைக்காரன். கலையில்
கலையில் வில்லுக்கு விஜயன் என்று பேரெடுக்க செய்தவர் மாதா பிதா குரு தெய்வம்.
வில்லுக்கு விஜயனோட சொல்லுக்கு பயமெடுத்து. ஆமா,
எங்க குரு தானே தெய்வம் எனக்கு.
உனக்கு உருவு தான். ஆமா,
அப்படி பெருமையோடு வில்லாளி என்று பெயர் படைக்க காரணம்
உனக்கு வாத்தியார் தான். எங்க கேட்கற வாத்தியார் பேசுங்க கேட்கற நீ கெட்டு போற கம்யூனிட்டி போன பையன் நீ.
யார கம்யூனிட்டி பையன்?
அதோ அங்க உள்ள ஒண்ணும் இல்லைங்க. நீ எனக்கு வாத்தியாரா நானா?
இல்லையே இல்லையே.
இல்லை நான் உனக்கு வாத்தியாரா? ஒன்று மட்டும் உனக்கு வாத்தியார். நான்
என்ன எதுக்கு வாத்தியாரு?
கூத்து பார்க்க வந்துக்குது.
எதுக்கு வாத்தியார்?
அப்புறம் மான கப்பல் ஏறி மூடும்.
டேய்
ஓனவர் முழுத்தா போடல ஞாபகம் பாரு.
டேய்,
இம்மா பையன் நான் விட்டு ஓடாட்ட ஆளு மணியா ஓடியா ஓடியா ஓடியா. டேய் சக்திவேல். ஆ செய்யலாம்.
ஆதலால் தனுர்வேத மந்திரத்தை சிக்கர கற்ற துரோணர் என்னுடைய குரு.
கற்றுணர்ந்த உன்னுடைய ஆசான் குரு
போர் சமயத்திலே தேவலத்திற்கு வந்தன.
பொன்னுலகம்.
நான் இந்திரலோகத்திற்கு எவரும் அதிசயிக்க நடமாடும் சீரன் எங்கும் வரும் சிக்கமாமணி மங்கள பொங்கி வரும் தோனி.
அது பட்டு புடவைக்காரி, பொட்டிக்கார கோமணக்காரி வா
ஓர் சமயத்திலே மூணு கோடி அறுபதாயிரம் பேர்கள் நிவாத கவசர்கள் அவர்களால் தொந்தரவு என்று கேள்வியுற்றேன்.
பேர்கள் காசர்கள் தொந்தரவு கேள்விட்டு
என்னொருமை தந்தை பொன்னுலகவாசி, அவரை காக்க வேண்டும் என்பதற்காக விரைந்தோடின பொன்னுலகம்.
கொள்ளவாசி ஆ கொள்ளலாம்.
அப்பா
டேய் நைனா, நான் பண்ற செல்வமே. அட கண்மணி வாடா நைனா, டேய் உட்காரா, டேய் அர்ஜுனா, டேய் உட்காரா, டேய் ஏய் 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 அட நைனா, அட நான் பண்ற செல்வமே. அட பட்டுப்பையா, உன்னை பெத்துக்கிட்டு நான் எப்படி ராவும் பாவும் நானும் உங்க அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஒரு பால் சாப்பிட்டா அட்லீஸ்ட் ஒரு கட்டியா சாப்பிடணும். கண்ணாடி போதுமையா எதுனா சரக்குடியாத கால் வச்சுட்டு ஒரு பீரா குடுறா. நான் பண்ற செல்வமே. டேய் நைனா அப்படின்னு கேட்டுப்பாரு உங்க அப்பா.
நான் குடிக்கல.
ஐயா உங்க அப்பா கேட்டிருப்பாரு சொல்லிட்டு உங்க அப்பா கேட்டிருப்பாருன்னு
நீ ஏடா எந்த ஜென்மத்துல எங்க அப்பா வாடா என் மகனே வா, நான் பெற்ற செல்.
எடுத்துக்க.
டேய், இந்த இடம் தான் நமக்கு உரியது. அங்கே போகலாங்க.
ஏ டெல்லிக்கும் ராஜானாலும் பாட்டி சுத்தனக்காது.
டேய், நீ இங்க நக்காது, எங்கனா போய் நக்கு. என்னாண்ட இந்த வார்த்தைலாம் இருக்கு இருக்கக்கூடாது.
எப்படி அப்பா கேட்டிருப்பார். அர்ஜுனா மகனே
மகனே, மூணு கோடி அறுபதாயிரம் பேர்களால் தொல்லை என்று உரைத்தார்.
தொல்லை
அப்பா, விடையுங்கள் தந்தை எங்கே இருக்கிறார்கள்? எங்கே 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 அந்த உணர்கள் என்று கேட்டேன். உன் நயனே உன்னை காட்டி கொடுக்குறாபியா?
புல்லாங்குழல் ஊதி ஊதி.
எங்கே என்று கேட்டேன்.
ஆமா
விடை கொடுங்கள் அப்பா என்று வைத்தேன்.
கேட்டீங்க.
அரைமன ஒரு விடை கொடுத்தார்.
விடைவளத்தார்
முருகப்பெருமான் சூரபத்மனை கொல்ல வேண்டும் என்று எடுத்துச் சென்ற ஒரு தங்க ரதம், அதுவே ரதம்.
தங்கரதமும். ஆமா,
ரத சாரதி மாதுரி என்ற பெண்பால் ரதம் செலுத்தே அவ்விடத்தை பார்த்தேன்.
ஒரு பெண் ரதமிட விருது ஆமா,
மூணு கோடி காலக்காயங்கள் நிவாரண அவசரம் அன்னவரை வெற்றி கண்டேன்.
அப்படியே. ஆமா,
கடல் அலையா தலையா என தெரியவில்லை.
ஒண்ணும் தெரியல.
யாம் சூட்சியத்தை அறிந்தேன்.
அறிந்து பிடித்து
பின்புறமாக ஒரு கடைபிடித்தேன். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் பல லட்சம் பல கோடியாக கணவனை பொய்தேன்.
கனமழை பொழிது. ஆமா,
அனைவரும் தனக்குத்தானே மாண்டார்கள்.
மாண்டார்கள்.
அப்பா,
அப்பா
மூணரை கோடி பேர்களை வென்றுவிட்டேன்.
ஹேய் ஹேய் அமைதி.
வாடா
ஆமா,
தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக ஓர் முகூர்த்த நாழிகை
தலைவனாக ஓர் முகத்த நாய் அமர்ந்து
அமர்ந்து இந்திர உலகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும் உரைத்தார்.
ஓர் முகத்த நாய் உட்காந்து செய்துக்கிறீங்க.
அந்த இடத்தில் அல்லவா எனக்கு கிருடி என்று ஒரு வட்டம் கிடைத்தன.
ஆமா,
அப்படி பெருமையோடு எங்க அப்பாவை நான் காப்பாத்திருக்கிறேன்.
பெருமையோடு
நீ பிள்ளையா பிறந்த உன் தந்தைக்கு என்னடா செய்திருக்கிறேன்?
செய்துக்கிறியாவா?
என்ன செய்த?
எங்க அப்பா வீடு என் பெரியப்பனுக்கு நான் செய்து எங்க சிறுது பாட்டு சீதாராம பெரியப்பனுக்கு நான் செய்து நினைக்கிறேன்.
என்ன என்ன செய்வான்?
நினைச்சுப்பா.
ஏழு மணி தானே செய்திருப்பேன்.
யாரா ஏழு மணி பரணமலை சேர்த்து வச்சேன். உனக்கு
எனக்கு சொல்ல.
எதுக்கு சும்மா தெருவா போற எதுக்கு வீடு கொண்டு வரணும் வீடு?
டேய் டேய்
இந்த பாருங்க ஐயா, உனக்கு வந்து இந்த கூத்து தொழில் மட்டும் தான் உனக்கு தகுதி. மீதி எந்த வேலைக்கும் நீ உருப்பிட மாட்டேன். ஆமா
மாதவை, அப்படி மூணரை கோட்டி பேர்களை வெற்றி கண்டு இந்திர உலகத்திற்கு நான் இடரை தீர்த்தேன்.
ஐயா, வெற்றி வெற்றி ஓர்முகத்தினாய் பொண்ணு வளர்த்து சேர்த்து.
ஆமாம், இதுகாலம் வரைந்தும் துரியன் எங்களுடைய நாட்டை நகரை பறித்துக் கொண்டார்.
ஆமா ஆமா,
முறையோடு கடித்தோம் வனவாச காலம்.
வனவாச காலங்கள்
பனிரெண்டு ஆண்டு வனவாசம் ஓராண்டு ஐயாறு மாதத்தை துளைத்தவர்க்கு உடன்படு நாட்டை தரவில்லை.
தரவில்லை,
முதல் தூதாக உலகனை அனுப்பினோம்.
அனுப்பினீர்.
அதற்கு பதில் தூது சஞ்சயனை அனுப்பினார்.
ஆமா
காடாண்டவர் காடே, நாடாண்டவர் நாடே என குறிப்பிட்டு விட்டார்கள்.
ஆமாங்க ஐயா,
மாணவனை அனுப்பினோம். யுத்தத்திற்கு கரம் தட்டி வந்தார். யுத்தம் நடைபெற்று நேற்றோடு பனிரெண்டு நாட்கள் முடிவு பெற்றது.
சண்டை நடைபெற்று நேற்றோடு பன்னிரண்டு நாட்கள் நடைபெற வேண்டும்.
இன்று பதிமூன்றாம் நாள் யுத்தம் நடைபெற வேண்டும். யார் யாரை கொள்வது என்று ஆதலால் மாணவனை அழைத்தால் அல்லவா தெரியும்.
ஒன்றும் தெரியல. பகவான் வந்தால் யார் செல்வது இல்லை, யார் வராங்க அவருக்கு தெரியும்.
ஆண்டவனை ஸ்மரிப்போமா?
ஆமா.
ஆதரி நாராயணா ஓ தேவம் ஆயர் கூலம் காத்தவா. ஆதரி நாராயணா ஓ தேவம் ஆயர் கூலம் காத்தவா. உம்மால் பாண்டவர்கள் உயிருடன் பிழைக்கின்றார்கள். உன்னமாதும் உண்மையுடன் நான் தரித்தேன். ஆதரி நாராயணா.